Introducing the all-new Italiano range of pizza. Mmm, Pizza Ultimo! Pizza Hut.
Wattala Preethipura பகுதியில் கடல் அலையில் அல்லுண்டு சென்ற இரண்டு பிள்ளைகளை நபர் ஒருவர் காப்பாற்றியுள்ளார். எனினும் அவரின் மகனை காப்பாற்றுவதற்கு அவரினால் இயலவில்லை. வத்தலை ஹேந்தல பிரீத்திபுர கடற்கரையோரத்தில் நேற்று மாலை நான்கு பிள்ளைகள் அலையில் அடித்துச் செல்லப்பட்டனர். தமது உறவினர்களுடன் நீராடுவதற்கு சென்ற சந்தர்ப்பத்திலேயே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. இந்த பிள்ளைகள் கரையோரத்தில் விளையாடிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அலையில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அலையில் அடித்துச் செல்லப்பட்டவர்களுள் மூன்று பிள்ளைகள் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் அவர்களுள் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பதிமூன்று வயதான மனிஷா ஹிரோனி என்ற சிறுமியை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் காணாமல் போன சிறுவனை தேடும் நடவடிக்கைகளை கடற்படையினர் மற்றும் போலீசார் பிரதேச மீனவர்களின் உதவியுடன் ஆரம்பித்தனர். இன்று மாலை குறித்த சிறுவனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் கூறினார்.